கடைசி நேரத்தில் ஒரே இரவில் அணிமாறினார்கள் அப்படிங்கிறதெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு புதிய அனுபவம் அல்ல. ஏன்னா தேர்தல் அரசியலே வேற அரசியல் தான். சார், நான் தான் சொன்னீங்க, வெக்கத்துக்கு இடமே கிடையாது. வெக்கம் இல்லாமல் இப்போ இங்கே வருவாங்க, அங்கே போவாங்க. நான் அதை கொச்சைப்படுத்த மாட்டேன். அவர்களுடைய உரிமை, அதை மக்கள் எடை போடட்டும். பொதுமக்களை இவங்க என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு ஒன்று இருக்குல்ல. நான் இவங்க கூடயும் போவேன், அவங்க கூடயும் போக வாய்ப்பு இருக்கு, கதவுகள் திறந்தே இருக்குன்னா திறந்து வைக்கிற கதவு அவ்வளோ நாகரிகமான வார்த்தையா அது?
நம்ம சத்யாவின் குளுகுளு ஏசி ஆஃபர். எல்லா பிராண்டட் ஏசி ஒரே இடத்துல. இப்போ சத்யால ஏசி வாங்கினா Rs 6000 மதிப்புள்ள 4 Chairs ஃப்ரீயா தராங்க. உங்கள் சத்யா.
அசுர பலம் கூடி இருக்கு பிஜேபிக்கு. எப்படின்னா பண பலத்துல, அதிகார பலத்துல, எதையும் செய்ய துணிகிற அந்த மன ஓட்டம் இருக்குல்ல, அதுல அசுர பலத்துல நிக்கிறாங்க அவங்க. பிஜேபி ஒன்றும் பெரிய தீவிரவாத இயக்கம் கிடையாது. அதிமுகவை தேடி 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 போய் கூட்டணி வச்ச கட்சிகள், கிட்டத்தட்ட கதவு வாசல்ல காத்திருந்த கட்சிகள்லாம் இன்னைக்கு கதற விடுறாங்களே அதிமுகன்னு, அதனால அந்த பரிதாபகரமான நிலைமைன்னு சொன்னேன் நான்.
இப்போ அன்புமணி ராமதாஸ் மேல ஒரு சிபிஐ வழக்கு இருக்கு, ஒரு மருத்துவக் கல்லூரி தொடர்பா.
தங்கள் அணிக்கு இழுப்பதற்கான அத்தனை அஸ்திரங்களையும் அந்த கூட்டணிக்கு தலைமை வகிக்கிற கட்சி பயன்படுத்துறது யதார்த்தமானது. இதே தானே எடப்பாடி என்னென்ன CV Shanmugam உள்ள போய் என்னவெல்லாம் ஆஃபர் பண்ணார் வெளியே சொல்லுவாரா? சொல்லுவாரா? வெட்கம், நன்றி, நன்றி உணர்ச்சி, விசுவாசம், இதுக்கெல்லாம் அரசியலில் துளி கூட இடம் கிடையாது. இதையெல்லாம் தாண்டி தான் இதை எடப்பாடியே நல்லா தெரிஞ்சவர் தான். சிலபஸ் அவர் கையில் நிறையவே இருக்கு. எந்த எடப்பாடி இன்னைக்கு துரோகின்னு சொல்றீங்களோ, எந்த எடப்பாடி நடந்து போய் தவழ்ந்து போய் அடிமையாக இருந்தார்னு அண்ணாமலை விமர்சிச்சாரோ, அதே எடப்பாடி கிட்ட மறைமுகமா தூது விட்டாங்க 10 நாள் முன்னாடி வரைக்கும். இப்ப திமுக முதியவர்கள், இளைஞர்கள், பெண்கள் அடங்கிய பட்டியலா இருக்குன்னு சொல்லிட்டாரு. வந்தாதான் அது எந்த லட்சணத்துல இருக்குன்னு நம்ம பார்க்க முடியும்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு SP Lakshmanan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு முக்கியமான நகர்வு, அரசியலில் ஒரு பரபரப்பு. அதிமுகவோட கூட்டணி சேருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட பாமக ஒரே இரவில் நடந்த மாற்றம்லாம் சொல்லப்படுது. பாஜகவோட கூட்டணி ஒப்பந்தமாகியிருக்கு. 10 தொகுதிகள் பாமகவுக்கு பாஜக கூட்டணியிலிருந்து ஒதுக்கியிருக்கிறாங்க. பிரதமர் மோடி இன்று தமிழ்நாட்டில் கலந்து கொள்ளுகிற நிகழ்ச்சியில் மருத்துவர் ராமதாசும் பங்கேற்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த கூட்டணி மாற்றத்தை எப்படி பார்க்குறீங்க? அதிமுக தனித்து விடப்பட்டிருக்கிறதா எப்படி பார்க்குறீங்க?
கடைசி நேரத்தில் ஒரே இரவில் அணிமாறினார்கள் அப்படிங்கிறதெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு புதிய அனுபவம் அல்ல. ஏன்னா தேர்தல் அரசியலே வேற அரசியல் தான்.
அதாவது நான் கொச்சையாக சொல்லலை, ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன்.
எத்தனை சீட்டுன்றதா?
சீட்டு, நம்ம கட்சியினுடைய இருப்பு, கட்சியினுடைய வளர்ச்சி, எதிர்காலத்துக்கு எது நல்லது, யாரு கூட போனால் பாதிப்பு குறைவு, இப்படின்னு நல்ல விதமாகவும் சில விஷயங்களை சுயநலம் கலந்தும் தான் அந்த பேரம்னு சொன்னது ஏதோ கொச்சையான வார்த்தை இல்லை, எல்லாத்தையும் தான் சொல்கிறேன் நான். பணம் கொடுக்குற பணம் இருக்கிற கட்சியாக இருந்தால் எங்கள் தேர்தல் செலவு பார்த்துக்கங்கன்னு கூட கேட்குறது ஒன்றும் தப்பு கிடையாது. வெட்கம் கூச்சத்துக்கெல்லாம் இடம் இல்லாமல் போயிடுச்சு தேர்தல் அரசியலில், கூட்டணி அரசியலில். அதிமுக அணியில் சேர்வார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டு கடைசி நேரத்தில் பிஜேபி சேர்ந்தாங்க நம்ம சொல்கிறோம் இல்லையா? அந்த கடைசி நேரத்தில்ங்கிறதுல எவ்வளோ பெரிய இழப்பை எந்த ஒரு கட்சியும் எந்த ஒரு அணியும் சந்திக்கணும்னு இவங்க யோசிக்க தவறுறாங்க. ஏன்னா கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகணும், சிங்க் ஆகணும் முதல்ல ரெண்டு கட்சி தொண்டர்கள் அப்படின்லாம் இருக்குது. ஒரே கொள்கை மாறுபாடுள்ள இரண்டு பேர் அப்படின்லாம் இல்லை. பொதுமக்களை இவங்க என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு ஒன்று இருக்குல்ல. நான் இவங்க கூடயும் போவேன், அவங்க கூடயும் போக வாய்ப்பு இருக்குது, கதவுகள் திறந்தே இருக்குன்னா திறந்து வைக்கிற கதவு அவ்வளோ நாகரிகமான வார்த்தையாது. ஆனால் இதெல்லாம் கேட்டு நம்ம பழகி போயிட்டோம் பாருங்க. பாட்டாளி மக்கள் கட்சி மட்டுமே விமர்சனத்துக்குரியது அல்ல, எல்லா கட்சிகளும் அப்படிதான். காங்கிரசுக்கும் பிஜேபிக்கும் கதவுகள் திறந்தே இருக்கிற, நாங்கள் இரண்டு கட்சியும் சமதூரத்தில் வைத்திருக்கிறோம். எல்லா இயக்கங்களும் ஒரு காலத்துல சொன்ன கட்சிகள் தான். அதனால் ஏதோ பாட்டாளி மக்கள் கட்சி போய் விமர்சிக்கணும்னு நமக்கு நோக்கம் இல்லை. என்னன்னா இது ஒரு மாசம் முன்னாடி, 2 மாசம் முன்னாடி ஏதோ ஒரு முடிவை உறுதியாக எடுத்தாங்கன்னா எந்த அணியில் அவர்கள் சேரப்போகிறார்களோ அந்த அணியினுடைய பலம் வந்து இன்னும் கொஞ்சம் உறுதியாகணும், கெட்டிப்படுதுன்னு சொல்லுவோம்ல, ஸ்ட்ராங் ஆகிறது. கெமிஸ்ட்ரி அப்போதான் பேஸ் ஒர்க் அவுட் ஆகி தொண்டர்கள் மனசுல அது ஒரு உற்சாகத்தை கிளப்பி களத்தில் அது வேறு விதமாக எதிரொலிக்கும். இப்போ பலமே இல்லைன்னு நான் சொல்ல வரல. மிக நிச்சயமாக இரட்டை இலக்கங்களில் நாங்கள் வாக்குகளை பெறுவோம்னு அண்ணாமலை பிஜேபியினர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? பாட்டாளி மக்கள் கட்சி பிஜேபி அணியில் சேர்ந்த பிறகு மிக தாராளமாக இரட்டை இலக்கத்தை தாண்டுவாங்க. அதாவது 10ம் இரட்டை இலக்கம் தான், 20 10க்கு மேலே இருக்கிறதும் இரட்டை இலக்கம் தான் வாக்கு சதவீதம்.
சதவீதம் சொல்றீங்களா?
சீட்டு ஜெயிக்கிறதெல்லாம் அப்புறம் 17% வாங்கிய கூட்டணி இந்த கூட்டணி 2014 7 கட்சிகள் சேர்ந்து இதே பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக மட்டும் இப்போ வெளியில் இருக்கிறாங்க.
14 சொல்றீங்க.
அப்போ மதிமுக இருந்தாங்க. கிட்டத்தட்ட அது மாதிரியான ஒரு அணியை அமைச்சிருக்கிறாங்க. அசுர பலம் கூடியிருக்கு பிஜேபிக்கு. எப்படின்னா பண பலத்தில், அதிகார பலத்தில் எதையும் செய்ய துணிகிற அந்த மன ஓட்டம் இருக்குல்ல, அதில் அசுர பலத்தில் நிற்கிறாங்க அவங்க. இதெல்லாம் சேர்த்து அந்த 17 தாண்டினால் நான் ஆச்சரியப்பட மாட்டேன். 17% வாக்குகளை தாண்டினால் அதில் பெரிய ஆச்சரியமெல்லாம் நமக்கு ஒன்றும் இல்லை.
அப்ப 2014 மாதிரி இரண்டாவது இடத்துக்கு பாஜக கூட்டணி வருமா?
2 3 அப்புறம் சார், நம்ம இப்பெல்லாம் சொல்லக்கூடாது. அதை அந்த வாக்கு சதவீதத்தை நம்ம சொல்றோம். ஒரு இலக்கு வச்சு ஒரு அணி அமையுதுன்னா இந்த அணி என்ன தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு சொல்றோம்ல. அடுத்த தொகுதி, தனிப்பட்ட தொகுதியில் எடுத்து பார்த்தா அந்த அணியின் சார்பாக நிற்க போற பிரபலங்கள், அந்த பிரபலத்துக்கு அந்த தொகுதியில் இருக்கிற தாக்கம், எதிரணியில் நிற்கிற பலமான வேட்பாளரா பலவீனமானவரா, இவருடைய வெற்றியை எளிதாக்குதா இல்லை இவரே போராட வேண்டியிருக்கா இவ்வளவு பிரபலம் இருந்தும் அப்படிங்கிறலாம் ஒரு ஒரு தொகுதிக்கான வேட்பாளர்களை அறிவித்த பிறகுதான் நம்ம பார்க்க முடியும். பிஜேபி அணி இதை நாங்கள் சர்வே எடுத்து பார்த்தோம், இவ்வளோ சதவீத வாக்குகள் வாங்குது, அதை அப்படியே ப்ரொபோர்ஷனேட்டாக கன்வெர்ட் பண்ணி பார்த்தோம், 2 இடம் வருது, அதுல எல்லாம் எனக்கு உடன்பாடு கிடையாது. அதெல்லாம் மக்களை ஏமாற்றுகிற மோசடி கணக்குகள். எந்த 2 இடம் அவங்களால சொல்ல முடியாது. ஆனால் இப்போ தேர்தல் களத்தை சூடு பிடிக்க ஆரம்பிச்சு வேட்புமனு தாக்கல் ஆரம்பிச்சு வாபஸ் வாங்குறதெல்லாம் முடிஞ்ச பிறகு இறுதி வேட்பாளர் பட்டியலை பார்த்த பிறகு அந்த தொகுதியில் யார் யார் இருக்குங்கிற போது நம்ம ஓரளவு யூகம் வரலாம். இல்லை இவருக்கு ஜாதி பலம் இருக்கு, பிரபல்யம் இருக்கு, சமூக பலம், கூட்டணி பலம், கட்சி பலம், சொந்த கட்சியினரே காலை வாருவாங்கிற பலவீனம், தொகுதி மக்கள்கிட்ட இருக்கிற கெட்ட பேர் அப்படின்னு ஒருவரத்தை பற்றின ப்ளஸ் மைனஸாக அப்போதான் நம்ம எடை போட முடியும். அந்த வகையில் பிஜேபி அணியிலும் இப்போது வரைக்கும் உருவாகி இருக்கிற அந்த அணியில் சில பேர் வெற்றி பெற்றாலும் ஆச்சரியம் இல்லை.
இல்ல, அதிமுகவை விட பாஜக கூட்டணி வலிமையா இருக்குன்னு சொல்றீங்க.
இப்போ அதிமுக எடுத்து பார்த்தோம்னா பரிதாபகரமான நிலையில இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். யார் வேணாலும் வந்தா வாங்க வராட்டி போங்கன்னு வெளிப்படையான வார்த்தைகள்ல சொல்லாம தன்னுடைய செயல்பாட்டால் ஜெயலலிதா பல நேரங்களில் கூட்டணியில் உருவாக்குற ஸ்டைலை கடைபிடிச்சவர். பிஜேபி கூட்டணி விட்டு விலகுகிறோம்னு உறுதிப்பட ஒரு முடிவை எடுத்த எடப்பாடி மெகா கூட்டணி அமைப்போம்னு சொன்னார். அதுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு மெனக்கெட்டு இருக்கணும், கொஞ்சம் அசால்ட்டா இருந்தார், அலட்சியமாக இருந்தார். அதனுடைய விளைவை தான் இன்னைக்கு அவர் சந்திக்கிறார்.
இல்ல, ஆனா பாமக கிட்டத்தட்ட போக போறாங்க அதிமுக கூட்டணிக்கு தான் பேசப்பட்ட ஒரு சூழல்ல
அப்போ பேசப்பட்டுட்டு இருக்கு, இந்த உறுதி பண்ணிடும்னு இந்த இழுபறி இருக்குல்ல, இந்த நிலைமையை இல்லை, இந்த நிலைமையை ஏற்படாத அளவுக்கு, இந்த அளவுக்கு இழுபறி ஏற்படாத அளவுக்கு தொடக்கத்திலேயே லாக் பண்ணிருக்கணும்னு சொல்றேன்.
அப்ப நம்ப வைத்து ஏமாற்றப்பட்டாரா எடப்பாடி?
அதனாலதான் அலட்சியம்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணேன். எங்க போக போறாங்க, நம்மளை நம்பிதானே வரணுங்கிற அந்த இருமாப்பு ஒரு வேளை அவருக்கு இருந்திருந்தால் அதற்கான தண்டனை இன்னைக்கு எடப்பாடி அனுபவிச்சான்னு சொல்லலாம். நம்ப வச்சு ஏமாத்துறாங்களா நீங்க கூட்டணி விஷயத்துல அப்படி சொல்ல முடியாது. வேற அரசியல் தான், யாருக்கு பேரம் படிதோ அவங்க பக்கம் போய் சேருவாங்க தான். அப்போ நாம என்ன வாக்குறுதிகளை, என்ன சலுகைகளை, என்ன ஆஃபர் பண்ணலாம்னு எடப்பாடி தான் முடிவு பண்ணிருக்கணும். என்ன பண்ணியாவது பாட்டாளி மக்கள் கட்சி தக்க வைக்கணும். சட்டமன்ற தேர்தலில் பண்ணார்ல, பல சமூகங்கள் கோவிப்பாங்கன்னு தெரிஞ்சிருந்து 10.5 தனி இடஒதுக்கீடு கொடுத்தார்ல வன்னியர்களுக்கு. அப்ப முதலமைச்சர் ஆகணுங்கிறக்கா நீங்க அவ்வளவு மெனக்கட்டிங்கல்ல, அதுல ஒரு பாதியாவது இப்ப காமிச்சிருக்கணுமே எடப்பாடின்னு நான் கேட்கல. அதிமுக தொண்டர்களை விரக்தியிலையும் சோர்வுலையும் இதை கேட்கிறாங்க. கிட்டத்தட்ட நேற்று மாலையிலிருந்து சோர்ந்து போயிட்டாங்க அதிமுகவினர். களத்தை சந்திப்பதற்கு முன்பாகவே ஒரு வித அயற்சி அவர்களிடம் இருக்கு. மிகப்பெரிய ஒரு இயக்கம் இந்த மாதிரி ஒரு துரதிருஷ்டவசமான சூழல் நிற்கிறது வருத்தத்தக்க விஷயம்தான் என்னை பொறுத்த வரைக்கும். தேமுதிகவும் வரலைன்னா அதிமுகவினுடைய நிலைமை ரொம்ப ரொம்ப பரிதாபகரமாக தான் இருக்கும். ஏன்னா தேமுதிக வந்துட்டா அப்போ கண்டிப்பா 10 இடம் ஜெயிச்சிருவாங்களா சார் அப்படிலாம் நீங்க கேட்கக்கூடாது. அப்படி இல்லை விஷயம். ஒரு கட்சி எடப்பாடியினுடைய தலைமையை நம்பி, அவருடைய ஆளுமை மீது நம்பிக்கை வைத்து, அந்த இயக்கத்தின் மீது நம்பிக்கை வைத்து, இந்த இயக்கத்தோடு சேர்ந்தா வெற்றி கிடைக்கும்னு அந்த வெற்றி கூட்டணியா முதல்ல மனசுல உருவாகி வர வைக்கிறது இருக்குல்ல, தேர்தல் அரசியல்ல அதுதான் முதல் படி, அவசியமான படியும் கூட.
தேமுதிகவும் இப்ப பேசுறது நிறுத்திட்டாங்கன்னு செய்திகள் வருது.
இல்லை, நம்ம யூகம் பண்ணிலாம் எதையும் சொல்ல வேண்டாம் சார். நான் தான் சொன்னீங்க, வெக்கத்துக்கு இடமே கிடையாது. வெக்கம் இல்லாமல் இப்போ இங்கே வருவாங்க, அங்கே போவாங்க. நான் அதை கொச்சைப்படுத்த மாட்டேன். அவருடைய உரிமை, அதை மக்கள் எடை போடட்டும். என்னடா அப்புறம் உங்களுக்கு கொள்கை இருக்குன்னு அவன் கேட்கட்டும், அவன் முடிவு பண்ணட்டும். நம்ம நடக்கிற நிகழ்வுகளை விமர்சிக்கலாம். எந்த கட்சியையும் கொச்சைப்படுத்துற நமக்கு உரிமை கிடையாது. நான் தான் சொன்னேன், சுயநலம் கலந்தது தான் அரசியல், தேர்தல் அரசியல், கூட்டணி அரசியல். அவங்க கட்சிக்கு எது நல்லதுன்னு நினைச்சு அவங்க பாக்குறாங்க. அதுல மக்கள் முன்னாடி நம்ம
நல்லதுன்னா அப்ப பாமகவுக்கு நடக்க போற நல்லது என்ன சார் இதன் மூலமா?
இல்லை, நிச்சயமா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு வாக்கு வங்கியை தீர்மானிக்கிற சக்தியாக அப்படின்னு நம்ம சில வார்த்தைகள் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரியான பலத்தை குறைஞ்சது நாடாளுமன்ற தேர்தல் தொகுதிகளை வச்சு பார்த்தா 10க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி அந்த இடத்துல இருக்கிறாங்க. அப்போ அவங்க யாரு கூட போய் சேர்ந்தா சில இடங்களில் வெற்றியை நோக்கி போக முடியும், பல இடங்களில் யாருடைய வெற்றியை பறிக்க முடியுங்கிறதுல முக்கியமான காரணியா பாமக பல காலங்களில் இருந்திருக்கு. இந்த முறையும் அதே தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க. பிஜேபி அணியினுடைய வாக்கு சதவீதத்தை உயர்த்துவதற்கு அது பயன்படும். ஓரிரு இடங்களில் வெற்றியவே பெறுவதற்கும் அது பயன்படலாம்.
இப்போ அன்புமணி ராமதாஸ் மேல ஒரு சிபிஐ வழக்கு இருக்கு, ஒரு மருத்துவக் கல்லூரி தொடர்பா. இப்ப அடுத்த கட்டமா இடி வரலாமோ, அதுக்கெல்லாம் ஒரு முன்கூட்டியே பாஜகவில் கூட்டணி வைத்திருக்கிறார் அன்புமணின்ற கேள்வியெல்லாம் எழுப்பப்படுது.
இல்லை, யூகம் ஆயிரம் பண்ணலாம். தங்கள் அணிக்கு இழுப்பதற்கான அத்தனை அஸ்திரங்களையும் அந்த கூட்டணிக்கு தலைமை வகிக்கிற கட்சி பயன்படுத்துறது யதார்த்தமானது. அது சரியா தப்பாங்கிறதெல்லாம் அப்புறம். இதே தானே எடப்பாடி என்னென்ன CV Shanmugam உள்ள போய் என்னவெல்லாம் ஆஃபர் பண்ணார் வெளியே சொல்லுவாரா? சொல்லுவாரா? அப்போ ஏதேதோ சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு அது தர்றோம், இது தர்றோம், இது தர்றோம், அது தர்றோம்னு சொல்லியும் மயங்கலை. ஒன்று, டாக்டர் ராமதாஸுக்கு அதிமுக பக்கம் போகணும்னு ஆசை இருந்தது, அன்புமணி ராமதாஸுக்கு பிஜேபி பக்கம் போகணும்னு ஆசை இருக்கு. அப்ப நீங்க சொல்ற யூகங்கள் புறக்கணிக்க முடியாதவை. ஏன்னா பிஜேபி கடந்த சில வருடங்களாகவே தங்களுக்கு தேவையானதை செய்வதற்கு, தாங்கள் நினைப்பதை சாதிப்பதற்கு, தங்களிடம் இருக்கிற விசாரணை, தங்கள் நிர்வாகத்தின் கீழ் இருக்கிற விசாரணை அமைப்புகளை பயன்படுத்தி தான் பல விஷயங்களை சாதிக்கிறாங்க. அப்ப அன்புமணி மேலேயும் 2 வழக்குகள், 2 FIR பெண்டிங்ல இருக்கு. மருத்துவக் கல்லூரி தொடர்பான அனுமதி கொடுத்ததனுடைய தொடர்பான வழக்கு, அதை நினைவுபடுத்திருக்கலாம். கொஞ்சம் ஞாபகம் வருதா அப்படின்னு கூட கேட்டு அப்புறம் முடிஞ்சா ஃபோன் பண்ணுங்கன்னா இவர் திருப்பி ஃபோன் அடிச்சிருக்கலாம். இப்படிலாம் நம்ம நக்கலுக்கு நகைச்சுவைக்கு பேசலாம். யதார்த்தமான அரசியல் அது. எங்க அணிக்கு நீ வரணும் அப்படின்றது அவங்க அந்த அஸ்திரத்தை யூஸ் பண்றாங்க. எடப்பாடி இன்னொரு 10.5 ஒரு அஸ்திரத்தை யூஸ் பண்ணார்ல எடப்பாடி பாமகவை தங்கள் பக்கம் வர வைக்கிறதுக்கு. அது மாதிரி இப்ப ஏதாவது யூஸ் பண்ணிருக்கணும்ல, எதுக்காக அலட்சியமா இருந்தீங்க?
இல்லை, ஆனால் இப்போ GK Vasan வந்து அதிமுக எம்எல்ஏக்களால் தான் ராஜ்யசபாவுக்கு போனார், அன்புமணி அதிமுக எம்எல்ஏக்களால் தான் ராஜ்யசபா போனார். இப்போ பாஜக கூட்டணி அப்படின்னும் போது இதுதான் அரசியலா?
நன்றிக்கெல்லாம் எங்க சார் வேலை இருக்கு? என்னமோ புதுசா கேட்குற மாதிரி கேட்குறீங்க. வெட்கம், நன்றி, நன்றி உணர்ச்சி, விசுவாசம், இதுக்கெல்லாம் அரசியல்ல துளி கூட இடம் கிடையாது. இதையெல்லாம் தாண்டி தான் இதை எடப்பாடியே நல்லா தெரிஞ்சவர் தான். சிலபஸ் அவர் கையில் நிறையவே இருக்கு.
அதனால் அவர் ஒன்றும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்க மாட்டார். என்னென்னா அதிமுக தொண்டர்கள் தான் ஒரு வகையில் பரிதாபத்துக்குரியவர்களாகிட்டாங்க. களத்தில் வேலை செய்யறதுக்கு அத்தனை லட்சம் தொண்டர்கள் இருக்கிறாங்க, மிகப்பெரிய இயக்கம், மாற்று கருத்தே இல்லை. ஒரு தேர்தல் சூடு தொடங்குவதற்கு முன்பாக அவர்களை ஒரு சோர்வுல கொண்டு போய் தள்ளிட்டாரோ எடப்பாடி, தன்னுடைய ஒரு வகையில் செயலற்ற தன்மையால் நான் சொல்லுவேன். இன்னும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக அவர் இறங்கி இருந்திருக்கணும். பிஜேபி அணியை விட்டு விலக போறோம்னு தீர்மானம் போட்டாங்க இல்லையா தலைமை கழகத்தில் வச்சு. தீர்மானம் போட்ட அன்னைக்கு தான் நம்மை போன்றவர்களுக்கு தெரியும், வெளி உலகத்துக்கு தெரியும். இப்படி ஒரு தீர்மானத்தை கொண்டு வரணும், நம்ம விலகிறலான்னு அதற்கும் சில வாரங்களுக்கு முன்பாகவே எடப்பாடி மைண்ட்ல முடிவு எடுத்திருப்பார். ஏன்னா அவர் தான் கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவர், ஒற்றை தலைமை உறுதிப்பட முடிவெடுத்திருப்பார். ஓபிஎஸ் மாதிரி காலை பிடிச்சிருக்கிறதுக்கு கையை பிடிச்சிருக்கிறதுக்கு அங்கே ஆளே கிடையாது. அப்படி முன்னாடியே ஒரு முடிவுக்கு வந்துவிட்ட எடப்பாடி முன் தயாரிப்பு வேலைகள்ல சுணக்கம் காட்டிட்டாருன்னு பார்க்குறேன். நம்ம மாற்று ஏற்பாடை என்ன செய்யலாம், இப்போதே பேசி வச்சுக்கணும், லாக் பண்ணிடணும் அப்படின்ற அந்த சிந்தனை துளி கூட இல்லாமல் போச்சோன்னு நினைக்கிறேன் நான். இப்போ நடக்கிற காட்சிகளை பார்த்தா அப்படி தோணுது. மற்றபடி என்ன எடப்பாடி அரசியல் தெரியாதவரா, இல்லை அடுத்து என்ன செய்யறேன்னு தெரியலங்க, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குன்னு திணறிக்கிட்டு நிற்கிறாரா அப்படி நான் அவரை சொல்ல வரல. அப்படிலாம் எல்லாமே 4 வருஷம் முதலமைச்சராக இருந்தார்.
ஆனா கூட்டணி அமைக்கிற விஷயத்துல அண்ணாமலையா எடப்பாடியான்னு வரும்போது அண்ணாமலை ஸ்கோர் பண்ணியிருக்காரா?
இல்லை, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்யறாங்கங்க. இவர் சரி வர செய்யலைன்னு சொல்றோம், அவ்வளவுதான். இப்போ ஸ்டாலின் தான் நல்லா செஞ்சாரு, சரி நான் என் வேலையை நல்லா செஞ்சுட்டேன், ஹாயா எங்கிட்டாவது டூருக்கு போகலான்னு போக போறாரு. கடுமையா உழைச்சாகணும், களத்துல மாடா உழைக்கணும், புரியுதுங்களா? சும்மா வந்துருமா வெற்றி? என் வேலை முடிஞ்சிச்சு, அப்பாடா கூட்டணி அமைச்சாச்சு, வீட்டில் போய் உட்காரலாம், நான் உட்கார முடியும். இன்னும் நிறைய வேலை இருக்குது சார், அடிப்படை வேலை. அதுல எடப்பாடி கோட்டை விட்டுட்டாருன்னு சொல்றேன்
ஆனா அதிமுக கூட்டணி வேண்டும் அப்படின்னு தான் பாஜக பல முயற்சிகள் எடுத்தாங்க. அதனாலதான் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்றவர்களை வந்து கொஞ்சம் தள்ளியே வச்சிருந்தாங்க அப்படின்லாம் பேசப்பட்டுச்சு. இப்போ டிடிவி, ஓபிஎஸ் பாஜக கூட்டணியில் இருக்கிறாங்க.
நான். அதனாலதான் சொன்னேன், பாட்டாளி மக்கள் கட்சி விமர்சிக்கிற போது அவங்கள மட்டும் விமர்சிக்கிறது தப்புன்னு சொன்னேன். எல்லாருக்குமே அதுதான். பிஜேபி பண்ணது அதே வேலை தான். எந்த எடப்பாடி இன்னைக்கு துரோகின்னு சொல்றீங்களோ, எந்த எடப்பாடி நடந்து போய் தவழ்ந்து போய் அடிமையாக இருந்தார்னு அண்ணாமலை விமர்சிச்சாரோ, அதே எடப்பாடி கிட்ட மறைமுகமா தூது விட்டாங்க 10 நாள் முன்னாடி வரைக்கும். சரிதானா? ஆனா பிஜேபி பண்ண தப்பு என்ன? எடப்பாடியோ அல்லது அதிமுக தொண்டருடைய உணர்வு என்ன? எங்கள் தலைவர்களை சீண்டி பார்க்குற அண்ணாமலையை கொஞ்சம் கண்டிச்சு வைங்கன்னு தான் கடைசியா போய் கேட்டு வந்தாங்க. கூட்டணி விட்டு விலகிறத தீர்மானம் போடுறதுக்கு 4 நாள் முன்னாடி 4 முன்னாள் அமைச்சர்கள் ரகசியமா டெல்லி போனாங்க. எடப்பாடி அங்கேதான் ஒரு ஆளுமையாக தோற்றார். அவர் ஒரு என்ன சொல்றது, ஒரு தன்னம்பிக்கையுள்ள ஒரு ஆளுமை மிக்க தலைவராக இருந்திருந்தாருன்னா வெளிப்படையா அந்த 4 பேர் அனுப்பி, நாங்க பிஜேபி தலைவர் நட்டாவை சந்தித்தோம், அண்ணாமலையுடைய துடுக்கு தனத்தை நிறுத்த சொன்னோம், நாங்க எச்சரிக்கை பண்ணிட்டு வந்திருக்கோம், 10 நாள் டைம் கொடுப்போம், அவங்க கண்டிக்கிறாங்களான்னு பார்ப்போம், இல்லாட்டி நாங்க எங்க வழியில போவோம்னு வெளிப்படையா அன்னைக்கு அவர் அதை செஞ்சிருந்தாருன்னா இன்னைக்கு அவர் எங்கேயோ போயிருந்திருப்பார். எல்லாத்தையும் திரைக்கு பின்னால ரகசியமா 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 பண்ணனுடைய விளைவு தான் இன்னைக்கு அவர் அனுபவிக்கிறார்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா பாஜக அதிமுக கூட்டணி இருந்தால், அமைஞ்சிருந்தால், இப்ப பாஜக பல கட்சிகளை எப்படி வந்து அவங்க சுவீகரம் பண்றாங்களோ அப்படி அதிமுகவையும் பிளந்திருப்பாங்க அப்படின்ற விமர்சனங்கள் எப்படி பாக்குறீங்க?
கூட்டணி இணைஞ்சிருந்தாவா? கூட்டணி இணைஞ்சா எதுக்கு பிளக்கிற வேலைக்கு போக போறாங்க? கூட்டணியில சேர்ந்துட்டாங்கன்னா பிளக்கிற வேலைக்கு போக மாட்டாங்கல்ல.
இல்ல, எல்லா கட்சிகளோடும் அவங்க கூட்டணி வச்சுதான் கட்சியை உடைச்சிருக்கிறாங்க.
இல்ல, அதுக்காக தேர்தல் நடந்துட்டு இருக்கிற போதேவா?
இப்ப சிவசேனா
அது அந்தந்த கட்சியினுடைய ஆளுமை மிக்க தலைவர் இருந்தா அப்படி சுலபத்துல எல்லாம் உடைக்க முடியாது. புரியுதுங்களா? மற்ற கட்சியில அப்படியெல்லாம் நடந்ததை நம்ம பேசுறோம்.
இல்ல சார், இப்ப சிவசேனா எடுத்துங்க.
அதிமுக அந்த கதிக்கு ஆளாயிருக்கும். அப்ப இருந்தாங்களே, அப்படி ஒன்றும் உடைச்சா தெரியலையே, டார்ச்சர் தான் பண்ணாங்க. எடப்பாடியினுடைய ஆட்சியை நீடிக்க செய்வதற்கு சசிகலாவை தினகரனை அவங்க பழி வாங்கிக்கிட்டே இருந்தாங்க. தேர்தல் ஆணையத்தை வச்சு, ஜுடிஷியரியை வச்சு என்னென்னமோ பண்ணிட்டே இருந்தாங்க. யாருக்காக பண்ணாங்க? எடப்பாடிக்காக பண்ணாங்க. இப்ப எடப்பாடி வரலைன்னு நினைச்சதுனால அவங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டுட்டாங்க.
இப்ப பழிவாங்கப்பட்ட டிடிவி தினகரன் அங்க இருக்காரு.
அதுதான் அரசியல். அதுதான் சார் அரசியல். அதை இன்னொரு ஆங்கிள் பாருங்க. எந்த தினகரனுக்கு ஒரு சின்னம் கூட கிடைக்கூடாதுன்னு அவ்வளவு உறுதிப்பட சொன்னாங்களோ, நீங்க தாராளமா எங்க சின்னத்துல கூட நில்லுங்கன்னு கூப்பிடுற இடத்துல தினகரன் இன்னைக்கு இருக்கிறான்னு அப்படி ஒரு பார்வை பார்க்கலாம்ல. நான் இந்த எல்லா கட்சிக்கும் சொன்னேனே ஒரு தியரி, அந்த கட்சியுடைய இருப்பு, வளர்ச்சி, எதிர்கால திட்டங்கள், எதிர்கால வளர்ச்சியை மனசுல வச்சு அந்தந்த நேரத்துல அந்தந்த தலைவர்கள் எடுக்கிற முடிவு தான். தினகரன் இந்த தேர்தலில் அந்த முடிவு எடுத்திருக்கிறார். அவ்வளவுதான், அதையும் கடந்து போக வேண்டியதுதான்.
இப்ப இன்னொரு பக்கம் ஐந்தாவது தேர்தல் 2019ல இருந்து ரொம்ப இன்டாக்டா இருக்கிறாங்க திமுக கூட்டணி. ஆனா அவங்களுக்கும் சில இடங்கள்ல சவால்கள் இருக்கு. ஏன்னா காங்கிரஸுக்கு சில இடங்களை விட்டு கொடுத்துருக்காங்க, காங்கிரஸும் திமுகவுக்கு சில இடங்களை விட்டு கொடுத்துருக்காங்க. அந்த கூட்டணி எப்படி பாக்குறீங்க?
கூட்டணி அரசியல் இதெல்லாம் தவிர்க்க முடியாது. இன்னும் வேட்பாளர்கள் அறிவிச்ச பிறகு கொய்யோ முறையோன்னு குரல்கள் கேட்கும். ஆளுங்கட்சியா இருக்கறனால கொஞ்சம் சவுண்டு கம்மியா கேட்கும், ஏன்னா தலைவர் வேற மாதிரி பழி வாங்குவாருன்னு. காங்கிரஸ்ல இன்னும் கொஞ்சம் பலமா கேட்கும். ஆம்பிளிஃபையரே இல்லாமலே சத்தம் பயங்கரமா கேட்கும். பார்க்க தான் போறீங்க. யாருக்கு சீட்டு கொடுத்தாலும் மீதி 10 பேர்ல 9 பேர் குரல் எழுப்ப தான் போறாங்க. ஆனா இதையெல்லாம் கடந்து இந்த தேர்தல் சூடு உயர ஆரம்பிக்க ஆரம்பிக்க சூழல் மாறிடும். அப்ப களத்துல பலம், மக்கள் அவங்கள பார்க்குற பார்வை, இவங்க மக்களை அணுகிற விதம்னு கவனம் அந்த பக்கம் போயிடும். இது சீட் ஷேரிங் கூட பிரச்சனை முடியாது. வேட்பாளர் தேர்வுலேயே இருக்கு. இப்ப திமுக முதியவர்கள், இளைஞர்கள், பெண்கள் அடங்கிய பட்டியலா இருக்குன்னு சொல்லிட்டாரு. வந்தாதான் அது எந்த லட்சணத்துல இருக்குன்னு நம்ம பார்க்க முடியும். ஏன்னா கிட்டத்தட்ட பாதி பழைய ஆட்கள் தான் நிற்க போறாங்க. சில புதுமுகங்கள் சரியான தேர்வு தானா, சரியான தொகுதியில் தான் நிற்க வைக்கப்பட்டிருக்கிறான்னு நம்ம அதையும் பார்க்கணும். இந்த கூட்டணிக்கு ஒதுக்கின தொகுதி அப்புறம் குறி வைங்கப்பா அப்படின்னு எடப்பாடி சொன்னதா ஒரு பேச்சு இருக்கு. அதை அடிச்சு தூக்கிடுவோன்னு சொல்றது ஈஸி. ஆனா அதே காங்கிரஸ் போன தடவை எத்தனை இடங்கள்ல தேனியை தவிர மீதி எல்லா இடங்கள்லையும் ஜெயிக்கிற அளவுக்கு கூட்டணி பலம் கை கொடுத்துச்சு. இந்த முறையும் அதையே தக்க வைக்கணும்னு தான் அவங்க நினைப்பாங்க. இல்லை போன தடவை பண்ண தப்ப நம்ம பண்ணக்கூடாது, கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் நிற்கிற தொகுதி அப்புறம் குறி வச்சு அடிப்போம் கூட எடப்பாடி ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கலாம். யாரும் இல்லை எல்லாம் கவலைப்படாதீங்க, என்கிட்ட பணம் இருக்கு அப்படின்னு தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகம் கொடுக்கலாம். இரண்டாம் கட்ட தலைவர்களோட ஒரு இந்நேரம் ஆலோசனை கூட நடத்திட்டு இருக்கலாம். நான் எடப்பாடி அதுக்காக காணாமே போயிட்டார்லாம் நான் சொல்லலை.
அதிமுகவை தேடி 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 போய் கூட்டணி வச்ச கட்சிகள், கிட்டத்தட்ட கதவு வாசல்ல காத்திருந்த கட்சிகள்லாம் இன்னைக்கு கதற விடுறாங்களே அதிமுகன்னு, அதனால அந்த பரிதாபகரமான நிலைமைன்னு சொன்னேன் நான்.
இப்ப சின்ன கட்சிகள் கூட இப்ப John Pandian, G K. Vasan, AC Shanmugam எல்லாருமே பாஜக பக்கம்தான் இருக்கிறாங்க. அவங்களும் கூட அதிமுகவை புறக்கணிப்பதற்கான காரணம் என்ன?
இல்லை, அப்படி உள்ள போயெல்லாம் ஒருத்தரை இது பண்ணி ஏங்க அவங்களே நொந்து போயிருக்காங்க, அதுக்கு மேலே போய் அதை கிழிக்கணுமா? அப்படி பார்க்க வேண்டாம். எப்போதுமே இப்போ நீங்கள் சொன்ன எல்லாருமே பிஜேபி பக்கம் ஒரு சார்பிலேயே இருந்துட்டு தான் வந்திருக்கிறாங்க. சில வருஷமாவே பிஜேபி மேடைகளில் சமுதாய ரீதியா அல்லது ஒரு பிரயோஜனம், இப்போ அதிமுக தான் எம்பி பதவி கொடுத்து வாசனுக்கு, யாரால் கொடுக்கப்பட்டது, பின்னால் இருந்து இயக்குது யாருன்னா அமித்ஷாவை சொல்லுவாங்க.
பாரிவேந்தர்.
இல்லை வெளிப்படையாக இன்னும் கொஞ்சம் பொதுப்படையாக சொன்னால் பிஜேபியை சொல்லுவாங்கன்னு கூட வச்சுப்போம். அந்த பிஜேபிக்கு ஒரு விசுவாசமா இருக்கிறார், அப்படிதான் எடுத்துட்டு போகணும். அதுக்காக அதிமுக கூட்டணியில் இருந்துகிட்டே இருந்தால் அங்கேருந்து விலகி போயிட்டோம்னு இவங்கெல்லாம் யாரும் இல்லையே. ஆரம்பத்துல இருந்து அவங்க பிஜேபியோடு தான் இணக்கமாகவே இருக்கிறாங்க. சில சமூகம், எல்லா சமூகங்களையும் குறி வச்சு பிஜேபி 2 வருஷமா அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்க சொன்ன அத்தனை ஆட்களும் அந்த லிஸ்ட்ல தான் வர்றாங்க, வாசனை தவிர. அதுல ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. அதுக்காக அதிமுக கைவிட்டுட்டு போயிட்டாங்க, பாவம் பிள்ளை தனியா தவிக்குதுலாம் நம்ம ரொம்ப இலக்காரமா பேச வேண்டாம். இன்னைக்கும் சொல்றேன், அதிமுக பெரிய இயக்கம் தான். அது எடுக்கிற முடிவுகள் அதுக்கு தலைமை பொறுப்பில் இருக்கிற எடப்பாடி சில நேரங்கள் செய்பவை செய்ய தவறியவை தான் அதனுடைய பலவீனத்தை வெளிக்காட்டுதே தவிர அதிமுக அவ்வளவு சுலபத்துல எல்லாம் நம்ம குறைச்சி எடை போட முடியாது.
இப்ப பாமக பாஜக கூட்டணி அமைஞ்சிருப்பது இப்ப திமுக கூட்டணிக்கு கொஞ்சம் வசதியா இருக்கா? இப்ப சாதியவாதமும் மதவாதமும் ஒண்ணு சேர்ந்திருக்கு.
அது தொகுதிகளை பொறுத்து இருக்கு. இல்லை, சில தொகுதிகளை பொறுத்து இருக்கு. சில இடங்கள்ல அது ரொம்ப ரிஸ்கா மாறும், சில இடங்கள்ல நல்லதா இருக்கும், ஓட்டு நல்லா பிரியட்டும், நம்ம ஈஸியாக ஜெயிச்சலாம் நினைக்கலாம். அதனால தான் நான் திரும்ப சொன்னேன், எந்தெந்த தொகுதியில் யார் நிற்க போறா, அங்கே யார் வேட்பாளராக போறாங்கிறத வச்சு இந்த இதெல்லாம் ஒரு மாதிரி கிட்டக்க போய் நம்ம பார்த்து ஒரு மாதிரி யூகம் பண்ணலாம்.
மேற்கு மண்டலத்துல பாஜக ஒரு குறி வச்சிருக்கிறாங்க, அங்க கணிசமான வாக்குகளை வாங்குவதற்கான ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாக்குறோம்.
அந்த இலக்குக்கு பாமகவுடைய வருகை கொஞ்சம் வலு சேர்க்கும். நம்ம ஒரு 1 லட்சம் ஓட்டாவது வாங்கிடணும்னு நினைக்கலாம். அது சாத்தியமானா சாத்தியம்தான் ஒரு 4 தொகுதியை பாமகவுடைய வருகை உறுதிப்படுத்தும். வெற்றிங்கிறது கடைசி சார், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். நான் சொல்ற இந்த வாக்கு சதவீதத்தை உயர்த்தணுங்கிறது தான் அண்ணாமலையுடைய முதல் நோக்கமா இருக்கு. அதனாலதான் அவர் திட்டமிட்டு அதிமுக கூட்டணியை உடைச்சார்னு கூட ஒரு தியரி உண்டு. இந்த கூட்டணி உடையிறதுக்கு அவர் தானே முழு முதல் காரணம். அது ஒரு ஸ்ட்ராட்டஜியா கூட இருக்கலாம். அந்த ஸ்ட்ராட்டஜியில பயணம் பண்ணி ஒரு இடம் 2 இடமா ஜெயிச்சாதான் அண்ணாமலைக்கு அது பேரை கொடுக்குமே தவிர, இல்லாட்டி இந்த கூட்டணியை உடைச்சதுக்கான வழி வந்து அதனுடைய வீரியம் அதிகமா இருக்கும். நான் இப்பவும் சொல்றேன், 6 மாசம் முன்னாடி சில கசப்புகளை எல்லாம் தள்ளி வச்சுட்டு அதிமுக பிஜேபி கூட்டணி தொடர்கிறது, மற்ற விஷயங்கள்லாம் நாங்கள் அப்புறம் பேசிக்கோன்னு சொல்லியிருந்தாலே அந்த கூட்டணி பாதி இடங்கள்ல வெற்றி நோக்கி போயிட்டு இருப்பாங்க. திமுக கூட்டணி பலம் இருக்கே தவிர இந்த ஆட்சியிலையும் தவறுகள் நடக்குது, விமர்சிக்கிறதுக்கு 1000 விஷயங்கள் இருக்கு.
மக்களுக்கு எல்லா நேரமும் எல்லாமே பூர்த்தி ஆகிடுறது இல்லை. எதெல்லாம் பூர்த்தி ஆகலையோ அதை எடுத்து வச்சு செய்கிற அந்த பிரச்சார வியூகங்கள் நான் சொன்ன இலக்கை நோக்கி கொண்டு போயிருந்திருக்கும். இப்போ பிஜேபியும் கெட்டு அதிமுகவும் கெட்ட மாதிரி தான் இருக்கு என்னை பொறுத்த வரைக்கும்.
அண்ணாமலை கோவையில களம் காண போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்கு. உங்களுக்கு கிடைத்த செய்திகள் என்ன சார்?
இல்லை கரூரா கூட இருக்கலான்னு ஒரு தகவல் இருக்கு. நிற்கட்டும், மக்களை சந்திக்கிறதுக்கு ஒரு துணிச்சல் இருக்கணும். அந்த துணிச்சலோடு நிற்கிறார், வரவேற்போம், வாழ்த்துவோம். என்ன சொல்லி பிரச்சாரம் பண்றார், தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சோன்னு அவர் சொல்றார். வழக்கம் போல இந்த லட்சம் கோடிகளை சொல்லாம என்ன திட்டங்களை நீங்க தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தீங்கன்னு அவரும் சொல்லட்டும், மக்களும் எடை போடட்டும். ஜனநாயக நாடு இது. பிஜேபி ஒன்றும் பெரிய தீவிரவாத இயக்கம் கிடையாது. அவங்களும் 2-3 எம்பி ஜெயிச்சா ஜெயிச்சு வரட்டும். தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்தாலும் நம்மள மாதிரி ஆட்கள் எதிர்பார்க்கிறோம்.
தமிழிசை சவுந்தரராஜன் கவர்னர் பதவியை ராஜினாமா செய்திருப்பது, அவங்க தேர்தல் அரசியலுக்கு வரப்போறாங்க அப்படின்னு அவங்களே கூட சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே தேர்தல் அரசியலில் இருந்து தான் அங்கே போனாங்க. இப்போ மீண்டும் தேர்தல் அரசியலில் அவங்க ஆர்வம் காட்டுறதோட பின்னணி என்ன?
இல்லை, ஒரு ஆளுநராகி ஒரு 2 ஆண்டுகள் நிறைவடைகிற போதே அவருக்கு இது எதை விட்டுட்டு வந்தோங்கிற நினப்பு வர ஆரம்பிச்சிடுச்சு. அவர் நான் தனிப்பட்ட முறையில் பழகினவங்கிறனால சொல்கிறேன். 2 ஆண்டுகளுக்கு முன்பே அவருக்கு அந்த தீவிரம் இன்னும் வந்துடுச்சு. நம்ம தேர்தல் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு கள அரசியலுக்கு சொல்லிகிட்டே இருந்தார். இப்போது அனுமதி கிடைத்த உடனே ராஜினாமா பண்ணியிருக்கிறார். ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. வெற்றி வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கிற நிலையில் துணிச்சலாக இவ்வளோ பெரிய பதவியை ரிசைன் பண்ணிட்டு வந்த அந்த இதை கொஞ்சம் நம்ம பாராட்டி தான் ஆகணும். எங்கே நிற்கிறான்னா அநேகமாக தென் சென்னையாக இருக்கலாம்னு ஒரு தகவல் வருது. அப்போ அங்கே நிறுத்துவதாக முடிவு செய்யப்படுந்த ஹெச் ராஜாவை ஆளுநராக்கலான்னு ஒரு தகவல் இருக்குது. இல்லை திருநெல்வேலிக்கே அனுப்பிச்சிருவாங்கன்னா அப்போ திருநெல்வேலிக்கு அனுப்பிச்சா நயினார் என்ன பண்ணுறது அப்படின்னு பல பல கேள்விகள் இருக்குது. எல்லா கட்சியும் மாதிரி பிஜேபிலையும் கடைசி நேரத்து சந்தேகங்கள் குழப்பங்கள் ஓடிட்டுருக்கு. அதனுடைய சம்மப்பில் இல்லை தமிழிசை தென் சென்னையில் தான் நிற்பாங்க அப்படிங்கிற போது மிக கணிசமான வாக்குகளை வாங்குவார். தமிழிசையினுடைய வெற்றி அவ்வளோ சுலபம் இல்லைங்கிற நிலைமையை உருவாக்குவார். ஏன்னா இவ்வளோ பெரிய பிரபலம், கூட்டணி பலம் இருக்குது, பணபலம் இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வருகை இதெல்லாம் சுலபத்தில் ஜெயிக்கலான்னு இருந்த தமிழிச்சியை கொஞ்சம் கடுமையாக வேலை செய்ய வைக்கிறதுக்கான சூழல் அதை ஏற்படுத்தினால் ஆச்சரியம் இல்லைன்னு சொன்னேன்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.